அந்த உரையில் அந்த கார்பஸ்ல வந்து எந்த வார்த்தை அதிகமா இடம்பெற்றிருக்கோ அது முதல் சொல்லா இருக்கும், அதுக்கு அடுத்து வந்து அதுக்கு அடுத்த சொல்லா இருக்கும். இது மாதிரி இறங்கு வரிசையில் இருக்கணும். இதுல மூன்றாவது காலத்துல பாத்தீங்கன்னா அந்த சொல்லோட எண்ணிக்கை இருக்கு. இது ஒரு உதாரணமா ஒரு 1000 தடவை இடம்பெற்றிருக்குன்னு வச்சுக்கோங்க. அதோட தரவரிசை வந்து 1, 1001 பெருக்குனா 1. இது மாதிரி ஒவ்வொரு சொல்லோட அந்த நிகழ்வெண்ணிக்கையோட சீரியல் நம்பர், அந்த நிகழ்வெண்ணிக்கையா அந்த ரேங்கையும் மல்டிப்ளை பண்ணோம்னா ஒரே கான்ஸ்டன்டா இருக்கும். அப்படி இருந்தாதான் அந்த கார்பஸ் வந்து சரியான முறையில தொகுக்கப்பட்டிருக்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னா அதுல ஏதோ வீக்னஸ் இருக்குன்னு அர்த்தம். திரும்ப அந்த சோதனைக்கு உட்பட்டு அந்த கார்பஸ் வந்து ரிஃபைன் பண்ணணும். ரிஃபைன் பண்ண பிறகுதான் அது ஒரு மொழி கருவியா நம்ம வெளியிட முடியும். அது இல்லாத பட்சத்துல ஏதோ ஒரு ஸ்கேட்டர்டா ஒரு 10 உரையை எடுத்து பல விதத்துல தொகுப்புல தொகுத்துட்டு அந்த தொகுப்பு அப்படியே கொடுத்து இதுதான் கார்பஸ் சொல்லி அதை அடிப்படையா வச்சுட்டு ஒரு மென்பொருள் உருவாக்கின பிறகு அப்புறம் அதுல மாற்றம் வரும்போது அதுக்கு தகுந்த மாதிரி இதை பண்ண முடியாது இல்லையா? அதுல இடர்பாடுகள், நடைமுறை சிக்கல் வந்து இது மாதிரி இருக்கு. அது மாதிரி இது முதல் விதியில கொடுக்குற மாதிரி அடுத்து வந்து டிடிஆர் மதிப்பு இது ஒன்று கொடுப்பாங்க. இந்த டிடிஆர் என்னன்னா முதல் டைப் டோக்கன் ரேஷியோன்னு பேரு. அந்த பெருந்தரவில் இருக்கக்கூடிய டிஸ்டிங்க்ட் வேர்ட்ஸ், அதாவது total number of words divide பண்ணும்போது பாத்தீங்கன்னா அதோட நம்பர் வந்து 0ல இருந்து 1க்குள்ள இருக்கும். 0 1 அதுதான். இப்ப இதை வந்து திருக்குறள் நான் கம்ப்யூட்டர் அனலைஸ் பண்ணும்போது கண்டுபிடிச்சோம், 0.432 வந்தது. அதை வந்து ஒரு உரையாசிரியரோட அவரோட சொல் திறனை எடுத்து கொடுக்குது. சொற்கள் அதிகமா பயன்படுத்த பயன்படுத்த அந்த நம்பர் வந்து கூட போகுது. சொற்கள் குறைச்சி ஒரே சொற்களை வச்சு திரும்ப திரும்ப பயன்படுத்த டிடிஆர் மதிப்பு குறையுது. அது மாதிரி இந்த இதுல வரும்பொழுது, கார்பஸ்ல வரும்பொழுது அந்த சொல் வளம் அதிகரிக்க அதிகரிக்க தான் நம்ம என்ன அர்த்தம், நிறைய கலெக்ட் பண்ணிருக்கோம்னு அர்த்தம். ஒரு குறிப்பிட்டதுல திரும்ப திரும்ப வார்த்தைகள் வச்சுன்னா சரியான கலெக்ஷன் அர்த்தம். சோ அடிப்படையான இது மாதிரி ரெண்டு சோதனைகளை செய்து அந்த சோதனைக்கு உட்பட்ட பிறகுதான் பெருந்தளவு அந்த கார்பஸ்ங்கிறது ஓரளவு சரியா இருக்கணும் ஜட்ஜ் பண்ண முடியும். அப்புறம் இருக்கக்கூடிய நடைமுறை சிக்கல் வேற. இதே மாதிரி இந்த கார்பஸ்க்கு வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கான செய்தான். இது மாதிரி சொல்வங்கியா இருந்தாலும் சரி, அது ஒரு தெசராசா இருந்தாலும் சரி, அது அதுக்கான வழிமுறைகள், அது அதுக்கான ஸ்டாண்டர்டைசேஷன் கொடுத்திருக்காங்க. அது ஒண்ணு உருவாக்குற பிறகு ஸ்டாண்டர்டைசேஷன் விதிமுறைகளை பொருத்தி பார்த்து நம்ம பண்ணாதான், செய்து பார்க்கும் பொழுதுதான் அந்த கருவிகள், மொழி கருவிகள் முதல் பர்ஃபெக்டா இருக்கும். முதல் டிக்ஷனரி சரியா இருந்தாலும் அதை ரெஃபர் பண்ணி நம்ம சரியான மீன் கொடுக்க முடியும். இந்த மொழி கருவிகள் வந்து சரியா இருக்கிற பட்சத்துலதான் அந்த வடிவமைப்புகள் சரியான முறையில் அமையும். இது மாதிரி போனாதான் ஒரு சரியான பாதையில் நம்ம வந்து மொழி அந்த வடிவமைப்புகளை செய்ய முடியுங்கிறத எனக்கு குறிப்பிட்ட கால அனுபவத்தின் அடிப்படையில இந்த கருத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம், நன்றி.
மிக்க நன்றி திரு எஸ் பாஸ்கரன். நம்
தலைமையின் அனுமதியோடு ஒரே ஒரு கருத்தை மட்டும் கூற விரும்புகின்றேன். நேரம் உண்மையால் கேள்வி இருந்தால் நாம் தேநீர் இடைவெளி போது ஐயா அவருடன் கலந்து பேசிக் கொள்ளலாம். உத்தமத்தில் வந்து நாங்கள் பணிக்குழு வைத்துள்ளோம். ஒவ்வொரு மாநாட்டிலும் இந்த பணிக்குழுக்கள், புதிய பணிக்குழுக்கள் எவ்வாறு உருவாக்குவது என்று மாநாட்டில் நடத்தப்படும் கருத்தரங்குகள் வந்து புதிய புதிய பணிக்குழுக்களை உருவாக்குவோம். இந்த அமர்வில் இந்த வேர்ட்நெட், இந்த பணிக்குழுவுக்கு இந்த வேர்ட்நெட் லெக்சிகல் அனலைசருக்கும் இந்த டிடிஆர் பேஸ்ட் அனலைசருக்கும் ஒரு பணிக்குழு உருவாக்குவது மிக சால சிறந்தது என்று எண்ணுகின்றோம். அதனால் நீங்க ஒரு அருள் மாதிரி மொழி அறிவு கொண்டவர்கள், கணினி அறிவு கொண்டவர்கள் எல்லாரும் இணைந்து நிச்சயம் அந்த பணிக்குழு உருவாக்குவோம். வாசு சார் கரெக்டான நேரத்தில் வந்திருக்காரு. ஆனால் அவர்கிட்டயே பேசி இந்த மாநாட்டின் முடிவாக நிச்சயம் இந்த பணிக்குழு உருவாக்குவோம். பேராசிரியர் இருக்காங்க, அவங்களும் ஒரு உறுப்பினர் ஆவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த பணிக்குழு ஒர்க்கிங் குரூப் ஒன்று கிரியேட் பண்றோம் மேடம். உத்தமம் INFIT, main reason of INFIT is to create new innovations in the language. Whatever new innovations comes, we'll try to have experts who will work on that field with deliverability. அது வந்து கருத்தரங்கு மாதிரி பேசுறது கிடையாது, it's deliverable group. ஆனால் அதுல உங்களுடைய உதவியும் தேவை. இந்த கருத்தரங்குக்கு ஐயா அவை நடராஜன் வந்து இந்த அமர்வு வந்து எங்களுக்கு பெருமை, அவருக்கு எங்கள் மனமார்ந்த நன்றி.
இல்ல, எங்களை வளர்த்தவர்கள் அவனும் ஒருத்தர் வந்து கேட்டதுங்கிறது எனக்கும் மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நீங்க வந்து இப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்டு கொடுக்குறாங்கன்னு சொன்னீங்க. அது வந்து ஒன்லி ஃபார் இந்தியன் இன்ஸ்டிடியூட்ஸ்க்கா இல்ல
எல்லாருக்கும் sir, college, university and college teachers can submit the proposal and get it sanction. Of course நம்ம 50 கோடி கூட கேட்கலாம், அவங்க 50 லட்சம் கூட சாங்ஷன் பண்ணலாம். It is possible.
இல்ல அது வந்து என்ஆர்ஐஸ் அங்க கண்டக்ட் பண்றாங்க.
என்ஆர்ஐஸுக்கு எனக்கு தெரியல, பட் இங்க இந்தியாக்குள்ள இருக்கிற 18,000 காலேஜ் டீச்சர்ஸ், அதே மாதிரி 400 university teachers, they can make use of the provision.
நன்றி.
சார், என்ஆர்ஐஸ்க்கு வந்து யூஜிசில இப்போ புதுசா இந்த பிளான்ல கொண்டு வந்திருக்காங்க. ஃபண்டிங் கேட்டீங்க இல்லையா? என்ஆர்ஐனா என்ன சொல்றீங்க நீங்க? இல்ல என்ஆர்ஐ அப்ளிகன்ட் என்ஆர்ஐயா இல்ல வெளியில இருக்கிற யூனிவர்சிட்டி Tamil ஒர்க் பண்ணினா அப்படி கேக்குறீங்களா?
Tamil இப்ப நாங்க வந்து பாலமலர் Tamil கல்விக் கழகம்னு ஆஸ்திரேலியாவில் ஒரு வாலண்டரி ஆர்கனைசேஷன் வச்சிருக்கோம். 30 வருஷமா நடந்துட்டு இருக்கு. அங்க online Tamil டீச்சிங் கொண்டு வர்றதுக்கு அங்க என்எஸ்டபிள்யூ கவர்மெண்டோட பேசிட்டு இருக்கோம். அவங்க கொஞ்சம் ஃபண்டு தர்றாங்க, மிச்ச ஃபண்டு நாங்க தான் ஸ்பான்சர் பண்றோம். இங்கே கவர்மெண்ட் பண்ணுமா தெரிஞ்சுக்கிறதுக்காக.
எங்க ஆர்கனைசேஷன் வெளியில இருக்கிறதுனால
ஆனா சொல்லிக் கொடுக்குறது Tamil, இந்திய மொழி.
அது கரெக்ட். நீங்க மட்டும் அப்ளிகேட் மட்டும் என்ஆர்ஐ, ஆனா you are associated with any Indian institute. இப்ப அண்ணா யூனிவர்சிட்டியில பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க, நிறைய என்எல்பி ஒர்க். நீங்க என்ஆர்ஐயா இருந்து ஆனா இதுல ஒரு கை போட்டு நீங்க வேலை பண்ணினீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபண்ட் கொடுப்பாங்க.
ஓ, அப்பனா
ஆனா உங்க ஆர்கனைசேஷனே வெளியே இருக்கிறதுனால இது வந்து அரசாங்கம் பிளஸ் அரசாங்கம் வர விஷயங்கிறதுனால கொஞ்சம் கஷ்டம் நினைக்கிறேன்.
சரி
நம்ம ஊர்ல இது கஷ்டம் நினைக்கிறேன் இப்ப வரைக்கும்.
முயற்சி பண்ணலாம், நீங்க முயற்சி செய்யுங்கள், முயற்சி தான் மெய்வருத்த கூலி தரும்.
சரி, நன்றி.
Sir, I appreciate your effective presentation, sir. Sir, I want to ask one question, sir.
Yes sir.
You use why not you use the mobile learning for learning the first language, sir?
Yeah, mobile. Yeah, of course, it is also possible.
Mobile learning.
We can explore the possibility.
Thank you. I think we are running behind, so we'll move to the next one. அடுத்ததாக இங்கிலாந்தில் இருக்கும் திரு சிவப்பிள்ளை அவர்கள் கட்டுரை படைக்க இருக்கிறார்கள்.
Thank you very much, Kalyan.
கல்யாணம் நானும் 82 அதுல இருந்து ஆரம்பிச்சிருக்கோம். மதுரை ப்ராஜெக்ட்னு சொல்லி நிறைய பண்ணியிருக்கிறோம். ஒரு காலத்துல ஐடி என்று இருந்தது, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி. அது காலப்போக்கில் ஐசிடி என்று வந்தது, அதாவது இன்ஃபர்மேஷன் கம்யூனிகேஷன் டெக்னாலஜி. ஆனா இப்போ என்ன வந்துட்டு ஐயா சொன்ன மாதிரி ILT, information learning technology, அந்த வழிதான் இன்றைக்கு இருக்கிறோம். அந்த வழியில கணினி இல்லாமல் உலகம் இல்லை, கணினி இல்லாமல் கல்வி இல்லை. எது எடுத்தாலும் உயர் பள்ளிகளிலே கணினி வைத்து கற்றுக்கொள் என்றுதான் கொடுக்கிறோம். இங்கிலாந்துல தமிழை எப்படி கணினி மூலம் கற்றுக்கொள்ளலாம், அல்ல Tamil கற்பிப்பதற்கு கணினியை எவ்வாறு பாவித்துக் கொள்ளலாம் என்ற தலைப்பில் தான் சில உதாரணங்களை உங்களுக்கு காண்பிக்கலாம் என்று நான் இருக்கிறேன். எப்படி இந்த மெயின் ஸ்ட்ரீம் ஸ்கூல் முன்பள்ளிகளையும் சமூக பள்ளிகள் கம்யூனிட்டி ஸ்கூல்களையும் இதை கற்றுக் கொடுக்கிறார்கள் என்பதை காண்பிக்கிறேன். காரணம் என்னன்னு சொன்னா, இங்கிலாந்துல உங்களுக்கு தெரியும் சமநிலை கல்வி, ஆங்கிலம் மொழியை பொறுத்தமட்டில் French, German, Italy, Spanish, Tamil இது எல்லாத்தையும் சமநிலையில் கற்றுக் கொடுக்க வேண்டிய ஒரு பாடத்திட்டத்தை உருவாக்கியிருக்கிறார்கள் 2006ஆம் ஆண்டு. அதன் வழியே தமிழும் ஒரு அங்கீகாரம் பெற்ற ஒரு பாடத்திட்டமாக அங்கு அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. Tamil கற்கும் மாணவர்களுக்கு மூன்று தரத்தில் பிரேக் த்ரூ, பிரைமரி, இன்டர்மீடியட் என்ற மூன்று தரத்தில் சில தகவல் சான்றிதழ்களை கொடுக்கிறார்கள். அது அங்கு அங்கீகாரம் பெற்ற ஒரு பாடத்திட்டம், பாட சான்றிதழ். இதை மாணவர்களுக்கு பாயிண்ட்ஸ் கிடைக்கிறாங்க, யூனிவர்சிட்டி போறதுக்கு பாயிண்ட்ஸ் கிடைக்கிறதுனால அவர்களுக்கு ஊக்கமாக அதை இப்பொழுது கற்க வந்திருக்கிறார்கள். இப்ப இங்கிலாந்துல இந்த தொழில்நுட்பத்தை எடுத்து பார்த்துக்கலாம்னா, இன்றைக்கு யார் வீட்டுல கையில மொபைல் சொல்லுங்க, ஒரு வீட்டுல 3 மொபைல் இருக்கு, மேல் வீட்டுல இருந்து கீழே பொண்ணு பேசுறதுக்கு கூட மொபைல தான் பாவிப்பாள். அந்த அளவுக்கு டெக்னாலஜி வளர்ந்துட்டு. அதுவும் இல்ல, இந்தியாவில மாமியார் மருமகளுக்குள்ளேயே மொபைல் வந்து தெரியுமா உங்களுக்கு? அது மாமியார் மருமகளுக்கு மொபைல் வந்து தெரியுமா? மாமியார் வந்து மருமகளை பற்றி பக்கத்து வீட்டு ஆந்தைக்கு ஆட்சிக்கு சொல்லிக் கொண்டிருந்தா அது மருமகளுக்கு தெரியாது. ஒரு நாள் மருமகள் என்ன பண்ணால்னா, போனை சார்ஜ் பண்ற மாதிரி போனை மைக்ரோபோன் ஆன் பண்ணிட்டு அவ வேலைக்கு போயிட்டா. பக்கத்து அம்புஜம் வந்திருந்தா அந்த அம்புஜத்துக்கு இந்த மாமி அந்த மருமகளை பற்றி திட்டு திட்டு வித்துறா. அது வீட்டுக்காரங்க சொன்னா, எடி ஏன் அப்படி பேசுற, அம்மா எல்லாம் சுத்தமான இது, உங்க அம்மா சொன்னாடா இதோ கேட்டுப்பார் என்ன அம்மா சொல்றேன். மொபைல் கூட மாமியார் மருமகளுக்குள்ள விளையாடுது, ஏன் கல்வியில விளையாடக்கூடாது? அதனால மொபைல் படிக்கிற அளவுக்கு எல்லா வீட்டுகளையும் இன்று கணினி இருக்கிறது, கணினி இல்லாத வீடுகள் இல்லை. அதனால கணினி மூலம் எப்படி தமிழை கற்றுக்கலாம்? முதலில் ஒரு ஆக்கத்திறன், மாணவர்கள் படிக்கும் பொழுது கேட்டல், பேசுதல், வாசித்தல், உணர்தல் அந்த 4-5 வழிகளிலே தமிழை மொழியை கற்றுக் கொடுக்க வேண்டும். இது சதமா உதாரணத்துக்கு நான் video கிளிப்ஸை போட்டு காட்டுறேன். இந்த video கிளிப்பை பார்த்தா இங்கிலாந்துல இருக்கிறவங்க பயந்து விடுவாங்க. இதில்